அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடிப்பூரம் நாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அம்பிகை வழிபடுவதற்கான உகந்த நாள் தான். அதுவும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பூர நட்சத்திரமானது ஆண்டாள் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. அதனால தான் இந்த நாளை ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு கூட நம்ம வந்து அழைக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஆடிப்பூரம் நாளை அம்பிகையுடைய எளிமையான வழிபாட்டு முறைகள் நம்முடைய வீடுகளில் செஞ்சாலே போதுங்க, நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். நம்முடைய குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள், திருமண பாக்கியம், குழந்தை வரம், அப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளை அம்பாள் கிட்ட நம்ம கோரிக்கை வச்சாலே போதும், நிச்சயமாக நிறைவேறுங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஆடிப்பூரம் நாளை நம்ம வந்து கோவிலில் போய் வழிபாடுகள் பண்ணுவோம், வீட்டில் பூஜைகள் பண்ணுவோம். அப்படி வீட்லையா இருக்கட்டும் கோவில்லையா இருக்கட்டும் நம்ம வந்து வழிபடுகின்றப்ப இந்த சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை வச்சு பாருங்க. அடுத்த ஆடிப்பூரத்துக்குள்ள நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் அம்பாளுடைய அனுகிரகத்தாலே நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆடிப்பூர மந்திரப்பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பூரம் நட்சத்திரம் நமக்கு மாதம் மாதம் வந்தாலுமே ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் நமக்கு தனித்துவமான ஒரு நட்சத்திரம். இந்த நாளை தான் அன்னை உமாதேவி உலகத்தை படைத்து காத்த நாளாக நமக்கு அனுஷ்டிக்கப்படுது. அதே மாதிரி சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் அவதரித்த நாளும் இந்த நாளில் தான். அதனால தான் அம்பாளுடைய இந்த வழிபாட்டுக்கு மிக உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிப்பூரம் அழைக்கப்படுது. எல்லா அம்மன் கோவில்லையுமே இன்றைக்கி வளகாப்பு திருவிழா நடத்துவாங்க. திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இல்லை வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏதாவது ஒரு காரணத்தால் தள்ளி போயிட்டுருக்கு, கணவன் மனைவி அந்யோன்யம் வேணும், கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க சேருவதற்கு, நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு, அப்படி எல்லாருமே அம்மனுடைய வளகாப்பு நிகழ்ச்சியில் நம்ம கலந்துக்கிட்டாலே போதும், அடுத்த வருடத்துக்குள்ளே நம்முடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக களை கட்டும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆடிப்பூரம் நாளில் நம்ம அம்பாளுடைய வழிபாடுகள் கோவில்கள் வீடுகளில் நம்ம செய்கிறப்ப இந்த சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரத்தை மட்டும் உச்சரித்துட்டு உங்கள் வேண்டுதலை வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தியாகி சகல விதமான நன்மைகள் நிச்சயம் கிட்டுங்கிற ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதா அம்பிகாயை நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதா அம்பிகாயை நமக.
இந்த மந்திரத்தை உங்களால் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும்னா தாராளமாக உச்சரிக்கலாம். உச்சரிக்க முடியல அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறையாச்சும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை மட்டும் நம்ம எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தட்டில் கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நம்ம அடுப்படியில் ஏற்கனவே நம்ம உபயோகப்படுத்தின பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பச்சரிசி மட்டும் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உதிரி புஷ்பங்கள் எல்லாம் போட்டு கொஞ்சம் நெய் கலந்து அச்சதை மாதிரி நம்ம வச்சுக்கணும். இந்த அச்சதையை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிட்டு, அதாவது ஒவ்வொரு முறையும் மந்திரத்தை நீங்கள் சொல்கிறப்ப தனியாக ஒரு கிண்ணம் மாதிரி எடுத்துக்கலாம், குட்டி தட்டு மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அரிசி எடுத்து அந்த கிண்ணத்தில் போட்டுகிட்டே வாங்க. இப்படி இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ நம்ம செய்யணும். எத்தனை தடவை நம்ம மந்திரத்தை சொல்கிறோமோ அத்தனை முறையுமே அச்சதையை கிணத்துல போடணும். ஏன்னா இந்த ஒரு மந்திரமானது அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கான பரிபூர்ண மந்திரம். அதோடு கூட ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி, ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி, இது ரொம்ப சிம்பிளான ஒரு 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 மந்திரம் தான். இந்த மந்திரத்தை உங்களுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக நாள் முழுக்க எவ்வளோ முறை உச்சரிக்க முடியுமோ உச்சரித்தா கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகமானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பச்சரிசி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசியை நீங்கள் கையோடு காக்கைக்கோ குருவிக்கோ இந்த பூஜைகள் முடித்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து அவங்க தானமாக வச்சிடலாம், அவ்வளோதான். இல்லாட்டி மரத்துக்கு கீழே நம்ம ஒன்று ரெண்டு அப்படி நுணுக்கி போட்டாலே போதும், ஏதாவது ஒரு எறும்புகள் அதை சாப்பிட்டுட்டு போயிடும். இன்றைக்கி தானம் செய்த புண்ணிய பலனும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. எளிமையான மந்திரப்பதிவு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட மந்திரம். இந்த ஆடிப்பூரம் நாளில் அம்பாள் கிட்ட உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதலை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நிச்சயம் பலிதமாகும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.